கள்ளக்குறிச்சி சாராய பலியை வைத்து திமுக தான் அரசியல் செய்கிறது. அதிகாரிகள் மீது பழியை போட்டு தமிழக அரசு தப்பிக்க பார்க்கிறது. திமுக கூட்டணி கட்சிகள் இந்த விவகாரத்தில் உடந்தையாக செயல்படுகிறது. பாஜக பொதுக்குழு உறுப்பினர் தங்க வரதராஜன் குற்றச்சாட்டு. இந்திரா காந்தியின் காங்கிரஸ் அரசால் நாட்டின் ஜனநாயகத்தை படுகொலை செய்து நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்ட ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியை இந்தியாவின் கருப்பு நாள் என்று பாஜக மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது. இது குறித்து பாஜக நிர்வாகிகள் கூட்டம் மயிலாடுதுறையில் இன்று நடைபெற்றது. மாவட்ட பார்வையாளர் பி எல் அண்ணாமலை தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் தங்க வரதராஜன் செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாவது: இந்திரா காந்தியால் இந்தியாவில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் ஆகிறது. ஜூன் இருபத்தி ஐந்து அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட நாளை கருப்பு நாளாக பாஜக நினைவூட்டி அவசர நிலை பிரகடனத்தால் மக்கள் சந்தித்த பிரச்சனைகளை மக்களிடம் நினைவூட்டுகிறோம். ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு காங்கிரஸ் கட்சிக்கு எந்த அருகதையும் கிடையாது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு விவகாரத்தில் திமுக மனசாட்சியோடு பேச வேண்டும். பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் காங்கிரஸ் தமிழக கள்ளச்சாராய சாவு குறித்து லோக்சபாவில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள் பேசியிருக்க வேண்டும். ஆனால் இவை திமுகவிற்கு உடந்தையாக செயல்படுகிறது. கள்ளச்சாராய சாவை வைத்து அரசியல் செய்வது திமுக தான். பத்து பேர் இறந்தபோது கள்ளச்சாராய சாவு இல்லை என்று அதிகாரிகள் பேட்டி கொடுக்கவில்லை என்றால் இவ்வளவு பேர் இறந்திருக்க மாட்டார்கள். சட்டசபை கூடுகின்ற நேரத்தில் பிரச்சனை ஏற்படக்கூடாது என்றுதான் அதிகாரிகளை வைத்து கள்ளச்சாராய சாவு இல்லை என்று பேட்டி அளிக்க சொன்னதால் நடந்தது. அதிகாரிகள் மீது பழியை போட்டு தப்பிக்க நினைக்கிறது திமுக. சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று கூறுகிறோம். ஏன் அதை செய்ய மறுக்கிறார்கள்? மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறவில்லை. சம்பந்தம் இல்லாத விளையாட்டுத்துறை அமைச்சர் சென்று பல மணி நேரம் பெற்றோரை இழந்த மக்களை காக்க வைத்து இழப்பீடு வழங்குவது வேதனை அளிக்கிறது. நீட் தேர்வு மத்திய அரசு ரத்து செய்யாது. நீட் தேர்வு முறைகேடு குறித்து உரிய விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. விவசாயிகளுக்கு எதிரான கட்சி திமுக. கடந்த ஆண்டு பயிர் காப்பீட்டு திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தியிருந்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு கிடைத்திருக்கும் என்றார்.
இந்த உயிர் பலிக்கு திமுக தான் பொறுப்பேற்கணும். இன்னைக்கு எல்லாம் உண்மையாக இந்த கூட்டணி கட்சிகள் இங்க போற பேரளவுக்கு திரு ஸ்டாலின் என்ன சொன்னாரோ அதை தான் இங்க கட்டிட்டு போராடுறாங்க. அவங்க என்ன பேசணும் அதான் சொல்லி போடுறாரு. உண்மையாக அவர் அக்கறை இருந்ததுனால சார் முப்பத்தி ரெண்டு தலித் மக்கள் சார் அதுல இறந்தவங்க சார், ஏழ் ஏழ்மைப்பட்டவங்க தலித் மக்கள் இருந்திருக்காங்க. தலித் உரிமையை பேசுறவங்க எல்லாம் கூட்டணி விட்டு வெளியே வாங்க சார். ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்காக உள்ளங்க இந்த விடுதலை சிறுத்தைகளா இருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கலாம், இதெல்லாம் இந்த அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு திமுக விட திமுகவுக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்குமோ அதே இப்போ நடக்கக்கூடிய குற்றங்களுக்கும் விவசாய பிரச்சனையா இருக்கலாம், கள்ளச்சாராய பிரச்சனையா இருக்கலாம், அத்தனைக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் பொறுப்புன்னு நான் சொல்றேன். அவன் பாரதிய ஜனதா கட்சி பொறுப்புன்னு நான் சொல்றேன்.